வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல இருந்து பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால் ஜேவிபி இந்த என்பிபி என்றது அனுரகுமார திசாநாயக்க தான் ஜனாதிபதியாக இருக்கின்றார். இவருடைய கட்சி உங்களுக்கு தெரியும். இந்த தேர்தலை போது வந்து இந்த தேர்தலுக்கு முன்னம், அதாவது இவர் வென்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னம் வரைக்குமே ஜேவிபி சம்பந்தமாக இருந்த கதை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், வடகிழக்கு ஈழத்தமிழர்கள் இருக்கின்ற வடகிழக்கு தமிழ் பகுதிகளில் வந்து ஜேவிபி என்ற ஒன்று இருக்கான்றதே தெரியாது. அதேபோல சிங்கள பகுதிகளில் வெறும் 2 அல்லது 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களை மட்டும்தான் வந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்தும் அனுரகுமார திசாநாயக்கா பேசுகிற நிறைய விடயங்கள் வந்து ஒரு கேலி பொருளாகத்தான் வந்து பார்க்கப்பட்டிருந்தது. எப்படி சஜித் பிரேமதாசான்ற கதைகள் வந்து கேலி பொருளாக சிங்கள மக்கள் மத்தியில் கேலி பொருளாக கொண்டு வரப்படுமோ அதே போலதான் அனுரகுமார திசாநாயக்கோட விடயங்களும் வந்து பார்க்கப்பட்டது. அதுக்கு முக்கியமான முதல் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அனுரகுமார சொல்ற விஷயங்கள் வந்து யதார்த்தத்துக்கு தாண்டி இருக்கிறது. அதாவது என்ன, அவங்க வந்து அவருடைய கனவுலத்தை தாண்டி அவையின் கனவுல வந்து அவைக்கு யதார்த்தம் மக்களுக்கு அதை தாண்டி இருக்குது. அவையால் செய்ய இயலாது, ஆனால் செய்ய இயலாத விடயங்களை இவர் காட்சி கொண்டிருக்கிறார் அல்லது இவருக்கு தேவையில்லாத கதையில காட்சி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நேரத்தில் மக்கள் என்ன செய்யறாங்க சொன்னால் அதை ஒரு கேலி பொருளாக்கி சிரிச்சு கொள்வார்கள். இதுதான் அன்றாக்கு வந்து நடந்து கொண்டே இருந்தது. கடைசியாக பார்த்தா காலம் வந்து மக்களை ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டு காரணம் வேற எவராலுமே வந்து நாட்டை கொண்டு போயிலாத நிலைமை வந்துட்டுது. ஏனெண்டா அவன் நம்பி நம்பி ஒவ்வொருத்தரை நம்பினார்கள். மஹிந்த ராஜபக்ச நம்பினார்கள், அப்புறம் பொன்சேக வாய்ப்பு கொடுப்போன்னு கிட்ட போனார்கள், பிறகு இல்லை. அப்புறம் அடுத்ததாக மைத்திரியை நம்பினார்கள். அதுக்கு பிறகு மைத்திரி பிறகு சரி வராதுன்னு சொல்லி தான் கோட்டாவை கடைசி நம்பிக்கையாக கொண்டு வந்தார்கள். கடைசி நம்பிக்கை தகர்ந்த நிலையில தான் என்ன செய்தார்கள்னு சொன்னால், அவ ரோட்ல இறங்கியே தாங்கள் கொண்டு வந்தாலே அடிச்சு கலைக்கிற அளவுக்கு அவர்களுக்கு அந்த அவ்வளவு வேகம் வந்தது காரணம் அதுதான் கடைசி நம்பிக்கை என்றதல்ல. அதுக்கு பிறகுதான் வந்து அந்த கடைசி நம்பிக்கை தகர்ந்த பிறகுதான் அனுரகுமார திசாநாயக்கக்கூடிய வாசலே வந்து திறந்தது. அது முழுமையா திறந்த இடம் இல்லை. உங்களுக்கு வடிவா தெரியும், தேர்தல் முடிவு வந்து முதல் சுற்றில அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெறையலை என்றதான் உண்மை. ரெண்டாம் சுற்றிலான் வந்து வெற்றி பெற்றிருந்தார். அதாவது ஒரு மட்டுமட்டான வெற்றி. அதுக்கு பிறகு அதை பயன்படுத்தி கொண்டு அனுரா தன்னுடைய பிராண்டை வச்சு கொண்டுதான் நாடாளுமன்ற தேர்தலை வந்து சந்திச்சிருந்தார். அவருடைய மேடை பேச்சுகளில் வசீகரிக்கப்பட்டு கருத்துக்கள்லையும் தான் வந்து மக்கள் நாடாளுமன்றத்தில் வந்து பெரும்பான்மையை கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் இன்று வரைக்கும் நடந்தது. சரி, நாடாளுமன்றத்திலையும் வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட ஆட்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தால், அவன் கட்சி சம்பந்தமாக கனகாலமாக அவையோட இருந்தார்கள் தான் வந்து இருக்கினும் அவதான் எம்பிகளாக வந்து உருவாகினார்கள். சில பேர் மட்டும் புதுசாக சேர்க்கப்பட்டிருந்தார்கள். ஆனாலும் என்ன, மிக கவனமாக பார்த்து தான் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, இப்போ இந்த வீடியோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் வந்துட்டீர்கள், முன்னுக்கு வந்துட்டீர்கள். வெறும் 3 அல்ல 2 ஆசனங்களை வச்சிருந்த நீங்கள் திடீரென இப்போ 150க்கு மேல் ஆசனங்களை வைத்திருக்கிறீர்கள். ஆனால் என்ன, இன்னும் உங்களோட கட்சியை பலப்படுத்த வேண்டிய தேவை ஒன்று இப்போதான் வந்திருக்கு. இப்போ இனி என்ன செய்யப்படுகின்ற தேவை ஒன்று வரும். காரணம், இலங்கை முழுக்கலும் மக்கள் இருக்கணும், அதுக்குள்ளே இந்த கட்சியை கொண்டு போய் வளர்த்திருக்க வேண்டிய தேவை வந்து இவை இருக்குது. இவை கிடைச்சது வந்து ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு ஒரு ஆட்சி காலத்துக்குரிய ஒரு லக் தான். கிட்டத்தட்ட ஒரு அதிர்ஷ்டத்தில் கிடைச்சதுன்னு சொல்லணும். அந்த அதிர்ஷ்டம் என்ன சொன்னால் வேற ஆட்கள் இல்லை. அப்போ இவர் தான் இருக்கிறதுக்குள்ள பொருத்தமானவர்ன்றபடியாக தான் இவர் வெற்றி பெற வைக்கப்பட்டிருந்தார்.
இப்போ இதை வச்சுக்கொண்டு கட்சியை வளர்த்துருக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏற்கனவே கட்சியில் இருந்தவையெல்லாம் சரிய நாட்கள் தான். காரணம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு காலம் இந்த கட்சியில இருந்தாண்டாலே அவன் உண்மையாக தான் இருந்திருப்பான். ஏன்டா இந்த கட்சியால் எந்த லாபமே அவனுக்கு கிடைச்சிருக்காது. முதல் விஷயம், இவ்வளவு காலம் இருந்து அப்படி இருந்தும் இந்த கட்சியில அவன் இருந்திருக்கான்னு சொன்னா அவன் வந்து இன்னொரு கட்சிக்கு போக போறாள் இல்லை. அதாவது என்ன, வெறும் சொகுசு பந்தாவை காட்டி இன்னொரு கட்சிக்கு தாவக்கூடிய சாதாரணமாக நடக்கின்ற அரசியல் இந்த கட்சிக்குள்ள இவ்வளவு காலம் இருந்தாக்கள்ல அது நடக்க போறது இல்லை. ஆனால் இனி வர்ற காலங்களில் அதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவ இனி தான் இனி கட்சி சம்மந்தப்பட்ட ஆட்களை சேர்க்க இவ்வளவு காலம் கொஞ்சம் பேர் தான் இருந்தவ, கொஞ்சம் பேர் இருந்தவர்களை வச்சுக்கொண்டு வந்தாச்சு. இனி கட்சியை வளர்க்க வழி கிடைக்க நிறைய பேர் வந்து சேருவாங்க. இந்த சேர்றாக்கள் எல்லாம் இவியல மாதிரி இருப்பினமான்னு கேட்டால் இல்லை. அப்ப அங்கேயே ஒரு பெரிய சிக்கல் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், மக்கள் வந்து இப்படி இருக்க மாட்டாங்க. மக்கள் வந்து சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டாந்து இருப்பார்கள். மக்கள் தான் அரசியல்வாதி வரையினும் அவையும் சந்தர்ப்பத்தை தான் வந்து பார்ப்பார்கள். இப்ப அப்படி இருக்கேக்க இவர்கள் வித்தியாசமா இருந்தா என்ன, நாங்களும் இவங்களோட கொள்கை சொல்லியிருந்தார்கள். இவ கட்சியை பலப்படுத்தணும்னு சொல்லி ஆக்கள் சேர்க்க வழி கிடைக்கியோ இல்லை, இப்ப இவ வெண்டா அப்புறம் இவையோட சேர்ற புது கூட்டம் எல்லாம் யார் அப்படின்னு சொல்லி சொன்னால், தங்களுடைய சுயலாபத்தையும் தங்களுடைய சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்துறதுக்காக இருக்கிறார்கள் தான் பெரும்பான்மையானார்கள். அது தமிழர்கள்லையும் இருக்கிற அதே தான், சிங்களர்கள் இருக்கிறார்களும் அதே ஆக்கள் தான். அப்ப இப்படி போய் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், இவன் இந்த கட்சியின் அந்த பழைய இறுக்கம் வந்து குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா, நீங்க கட்சியை வளர்க்கணுமெண்டா ஆக்களை சேர்க்கணும். ஆக்களை சேர்க்கணும்னு சொல்லி சொன்னால் அந்த பழைய இறுக்கத்துல இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இவ பழைய இறுக்கத்துல இருந்திரம்னு சொல்லி சொன்னால் ஆக்கள் சேர மாட்டாங்க. பட் இவியாலும் ஆக்களை சேர்க்கலாது. சரி, இவ சேர்க்கணும்னு வலிக்கணும்னு சொன்னா முதல் விஷயம் இவ தான் செய்யணும். என்னன்னா அந்த இறுக்கத்தை குறைக்கணும். இல்லைன்னா இவைக்குள்ளேயே முரண்பாடு வந்துடும். அப்ப இப்ப இந்த இறுக்கத்தை குறைச்சி என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், இந்த கட்சியும் எப்படி ஆகும்னா சாதாரண ஒரு கட்சியா போயிடும். உங்களுக்கு வடிவா தெரியும், உலக வரலாறுல எக்கச்சக்கமான கட்சிகள் வந்து சீர்திருத்தம் செய்ய போறோம், மிகப்பெரிய மாற்றங்களை செய்ய போறோம்னு வந்திருக்கிறார்கள். அவை வந்ததுக்கு காரணம் சொன்னா, அவ்வளவு காலம் அப்படி காய்ச்சிருப்பினும் அவ்வளவு காலம் செய்யத்தான் இருந்திருப்பினும். ஆனால் ஒரு தரம் முதல் தரம் அவை ஆட்சியை பிடிச்சதோடு காணாம போனாக்கள் இருக்கிற நிறைய கட்சிகள். ஏன்னு சொன்னா அவ்வளவு நல்ல இறுக்கமா இருந்திருப்பார்கள், அவ்வளவு நிறைய நம்பிக்கைகள்லாம் மக்களுக்கு கொடுத்திருப்பார்கள். அதுக்கு பிறகு காணாம போகலாம். என்ன காரணம்னா இதுதான் காரணம். இந்த கட்சியை வளர்க்குறான்னு வலிக்கிடுவாங்கல்ல, வலிக்கிடைக்க தேவையில்லாத கும்பலுக்கு அது ஒரு கட்டத்துல பெரும்பான்மையாயிடும். இவ சிறுபான்மை, கட்சிக்குள்ள சிறுபான்மை ஆயிடும். அதுக்கப்புறம் என்ன, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துருவாங்க. இது உடனே நடக்குமான்னு கேட்டா இல்ல, ஒரு 5 வருஷம் எடுக்கலாம், இல்ல ஒரு 10 வருஷம் எடுக்கலாம். 5 வருஷத்துலேயே இந்த ஆட்சி இல்லாம போயிட்டுன்னு சொல்லி சொன்னால் வேற, இவ அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இன்னும் ஒரு அடுத்த ஆட்சி இங்கே தான் பிடிக்கணும்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் 10 வருஷத்துல அந்த 10 வருஷம் 2 ஆட்சி காலமே காரணம் முழுசா கெடுக்கிறதுக்கு ஒரு கட்சியை. அதுக்குள்ள இவன் இந்த கட்சியை வந்து அந்த இலங்கையின் அந்த இது முடிச்சிடும். அது இதை மட்டும்தான் முடிக்க மாட்டேட்டா இல்லை, நாட்டையும் வந்து முடிச்சிடும். வளமையா நாட்டை முடிக்கிறக்கள யாருன்னு சொன்னா இவங்க தான். இவங்க முடிச்சு போட்டு தான் நாட்டின் அரசாங்கத்தில் அந்த பழியை போட்டு இவங்க தப்பிடுவாங்க. அப்படி அப்படிதான் ஒவ்வொரு அரசாங்கத்தையும் பழியை போட்டு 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 தாங்க தப்பி கொண்டிருக்கிறாங்க. இப்ப கடைசியா இங்க வந்து நிற்கிறாங்க. இவங்க பிடிபடுவாங்க இல்லை, ஏன்டா பொதுமக்கள் இருந்து வரல அப்படி பிடிக்கிறது? ஒரு கட்சியோ அமைப்பை வச்சு தானே பிடிக்கலாம், பிடிக்கல. இது சாதாரண மக்களுடைய சராசரியான நாளாந்த வாடிக்கையான ஒரு நிகழ்வு. அது இலங்கை இப்படித்தான் வந்து அரிச்சு கொண்டே இருக்கும்.
இதுக்குள்ள இருந்து இவையில காப்பாற்றலாமான்னு கேட்டால் வழியே இல்லைன்னு சொல்லுவேன். நீங்கள் சிஸ்டம் கட்டமைப்பை வச்சிருக்கிற வரைக்கும் அவன் அரைஞ்சு கொண்டான் இருப்பான். ஒரே ஒரு வேளாண் செய்யலாம் காப்பாற்றணும்னு சொன்னால் கட்டமைப்பை கலைக்கிறது தான். அது உங்களால் முடியுமான இடம் இல்லை. ஏன்னா இது ஒரு உலகளாவிய கட்டமைப்பின் ஒரு பகுதியாக தான் வந்து ஒவ்வொரு நாட்டிலும் அரசாங்க கட்டமைப்பு இப்போ இருக்குது. அப்படினால நீங்கள் இஷ்டத்துக்கு அதை கலைச்சிட்டு போயிடலாம். அது அவன் விட மாட்டான். அப்போ என்ன செய்யலாம்னா இருந்து நீங்கள் அடிதான் வாங்கணும். ஏன்னு சொன்னால் இங்கே அடிச்சு இங்கே நீங்கள் நல்லா செய்ய வலிக்கிட்டா அவன் அடிப்பான், அவனுக்கு நல்லா செய்ய வலிக்கிட்டீங்கன்னா இவன் அடிப்பான். இதுதான் நடக்கும். இதுதான் அரசியல் கட்டமைப்புகள் இருக்கின்ற மிகப்பெரிய சிக்கல்கள், பிரச்சனைகள் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு ஓட வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் சராசரி தான் ஓடுவீர்கள். அப்படி இருந்தும் என்ன, இவனுக்கு எப்படியும் 5 வருஷத்துல வருத்தணும். அதான் மக்களுக்கு சாதாரண மக்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் பாருங்க, வரலாறு பாருங்க, எவ்வளவு நல்ல ஜனங்கள் வந்தாலும் ஒருக்கா இருப்பாங்க, 2 தடவை மேக்சிமம். அது பிறகு தோக்கத்தான் போடும். இல்லை தோக்கிற மாதிரி ஏதோ ஒன்று நடந்துடும். அது மக்கள் மாறுவாங்களா இல்லைன்னு சொன்னால் உங்களை மாற்றிடுவாங்க. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். இதோட தகவல். நன்றி.